நமது Jack Weather Report YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் இரவு வணக்கம். குறிப்பாக இன்று 17/11/2025 திங்கட்கிழமை இரவு 8 மணி அளவில் இந்த காணொளி பதிவு மற்றும் ஆடியோ பதிவை பதிவு செய்கிறேன். அனைவரும் இந்த காணொளி பதிவு மற்றும் ஆடியோ பதிவை பார்த்து கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதே சமயம் நம்மளுடைய Jack Weather Report YouTube சேனலுக்கு புது பார்வையாளராக வரீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஆல் என்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வானிலை வீடியோ பதிவுகளும் உங்களுடைய யூடியூப் சேனலுக்கு நோட்டிஃபிகேஷன்களாக வந்து சேரும். அதனால் ஆல் என்கிற பெல் பட்டனை எனேபிள் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ வானிலை அமைப்புக்குள்ளே போகலாம். குறிப்பாக கடந்த சில நாட்களுக்கு முன்பு தென்மேற்கு வங்கக்கடல் அதனை ஒட்டிய சுமத்ரா அருகே ஒரு காற்று சுழற்சி ஒன்று உருவானது. பின்னர் அந்த காற்று சுழற்சியானது தென்மேற்கு வங்கக்கடல் பகுதி அருகாமையில் நேற்றைய முன்தினம் வந்து நீடித்தது அந்த காற்று சுழற்சியானது. பின்னர் அந்த காற்று சுழற்சியானது வலுப்பெற்று ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தற்போது வரைக்கும் நீடித்து வருது. இந்த புயல் சின்னம் எதிரொலியாக கடந்த சில நாட்களாக தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் என ஒட்டுமொத்தமாக தமிழகத்தின் கடலோர பகுதிகள் முழுவதும் மிக சிறப்பான மழைப்பொழிவானது பெய்து வந்தது. இந்த நிலையில் இன்றைய தினத்தில் நேற்றைய முன்தினம் உருவான இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது தற்போது தென்னிலங்கை அருகே நீடித்து வருது. தென்னிலங்கை ஒட்டிய கடல் பகுதிகளில் நீடித்து வருது. இதன் காரணமாக நமக்கு வரும் மணி நேரங்களை பொறுத்த வரைக்கும் தென்னிலங்கை பகுதிகளில் மிக சிறப்பான மழைப்பொழிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம். அதே வேளையில் மன்னார் வளைகுடா அதனை ஒட்டிய தமிழக தென் கடலோரம் மேலும் டெல்டாவின் தெற்கு கடலோர பகுதிகளில் மிக சிறப்பான மழைப்பொழிவிற்கு வாய்ப்புள்ளது. குறிப்பாக நம்மளுடைய மயிலாடுதுறை முதல் நம்மளுடைய புதுச்சேரி இடைப்பட்ட பகுதி முதல் நம்மளுடைய கன்னியாகுமரி இடைப்பட்ட பகுதிகளில் மிக அதிகப்படியான மழைப்பொழிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம். அதே வேளையில் நம்மளுடைய விழுப்புரம், செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்களையும் நமக்கு மிக சிறப்பான மழைப்பொழிவிற்கு வாய்ப்புள்ளது. குறிப்பாக இன்று இரவிலிருந்து துவங்கக்கூடிய இந்த சுற்று மழைப்பொழிவானது அடுத்து வரக்கூடிய நாட்கள் முழுவதும் நமக்கு மிக சிறப்பான மழைப்பொழிவுகளை கொடுக்க போகுது. இந்த சுற்று மழைப்பொழிவுனால் அதிகமாக பயன்பெற கூடிய பகுதி எந்த பகுதினா தென் மாவட்டங்கள் ப்ளஸ் நம்மளுடைய டெல்டா மாவட்டங்கள் நம்ம எதிர்பார்க்கலாம். ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய 38 மாவட்டங்களும் பயன்பெறும். அதில் மிக அதிகப்படியான மாவட்டங்கள் பயன்பெற போகுது இந்த இவ்விரு ரீஜனில் இருக்கக்கூடிய இந்த சோனில் தான். அதனால் இந்த சோனில் இருக்கக்கூடிய மக்கள் கொஞ்சம் மிகுந்த பாதுகாப்பாகவும் மிகுந்த எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும் என நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே வேளையில் நமக்கு இன்று இரவிலிருந்து தொடங்கக்கூடிய மழைப்பொழிவானது நாளை தினத்தில் மிக சிறப்பான மழைப்பொழிவுகளை கொடுக்க போகுது. ஒட்டுமொத்தமாக தென் மாவட்டங்கள் முழுவதும் நாளை தினம் மிக சிறப்பான மழைப்பொழிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பாக இந்த அதிகப்படியான மழைப்பொழிவுகள் நாளைய தினம், நாளை மறுநாள் தினம், அடுத்து வரக்கூடிய நவம்பர் 20ஆம் தேதி வரை இந்த சுற்று மழைப்பொழிவானது நீடிக்கக்கூடும். இதன் காரணமாக தென் மாவட்டங்களாக நம்ம எதிர்பார்க்கக்கூடிய அந்த 10 முதல் 15 சென்டிமீட்டர் மழையும், சில இடங்களில் 15 முதல் 18 சென்டிமீட்டர் என்ற அளவில் நம்ம எதிர்பார்க்கலாம். சில இடங்களில் 20 சென்டிமீட்டருக்கும் மேல் இந்த புயல் சின்னத்தினால் அதிகப்படியான மழைப்பொழிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பாக அந்த கடலோர பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த தென்கடலோர பகுதிகள், டெல்டா மாவட்டத்தின் தெற்கு கடலோர பகுதியான நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா பகுதிகளில் மிக சிறப்பான மழைப்பொழிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம். அதே வேளையில் நமக்கு வந்து தென் கடலோர பகுதிகளிலையும் இந்த மழைப்பொழிவானது மிக சிறப்பாக இருக்கும். குறிப்பாக எந்தெந்த பகுதிகளில் தற்போது வரைக்கும் மழை இல்லாமல் இருக்கோ அந்தந்த பகுதிகளில், அந்த குறிப்பிட்ட அந்த சோன் பகுதிகளில் எல்லா பகுதிகளிலையும் மழை திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் இந்த சுற்று மழைப்பொழிவானது அமைய இருக்கிறது. அதனால் நல்ல ஒரு மழைப்பொழிவுகளை எதிர்பார்க்கலாம். அதே வேளையில் நமக்கு கொங்கு மாவட்டங்களான கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, மேலும் ஈரோடு உள்ளிட்ட கொங்கு மாவட்டங்கள் முழுவதும் நமக்கு மிக சிறப்பான மழைப்பொழிவிற்கு வாய்ப்பு இருக்குது. இன்று இரவிலிருந்து தொடங்கக்கூடிய இந்த சுற்று மழைப்பொழிவானது நமக்கு நவம்பர் 20ஆம் தேதி வரைக்கும் நல்ல ஒரு சிறப்பான மழைப்பொழிவு காலம் என்று சொல்லக்கூடிய வகையில் தான் இருக்கக்கூடும். அதனால் எந்த ஒரு பகுதியிலையும் இந்த சுற்று மழைப்பொழிவானது ஒதுக்கவே செய்யாது. அனைத்து பகுதிகளுக்கும் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்க தான் போகுது. குறிப்பாக நான் இந்த சுற்று மழையில் கேரள எல்லையோரம் தாண்டி அரபிக்கடலோர பகுதி வரைக்கும் இந்த சுற்று மழைப்பொழிவு கொடுக்க போகுது. கடல்லையே மழைப்பொழிவு கொடுக்க போகுதுங்க. அப்போ நிலப்பகுதிகள்லாம் பாருங்கள், நிலப்பகுதிகளில் மிக அதிகமாக இருக்கும், கடல் பகுதிகள்லேயும் அதிகமாக இருக்கும், நிலப்பகுதிகள்லேயும் அதிகமாக இருக்கும். அதனால் கேரள எல்லையோரம், கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரம் என தென்னிந்திய பகுதிகளுக்கே இந்த புயல் சின்னம் காரணமாக தென்னிந்திய பகுதிகள் முழுவதும் மழை பெறப்போகுது. அதனால் நமக்கு மழைப்பொழிவில் மாற்றமே இல்லை. நல்ல ஒரு சிறப்பான மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். தமிழகத்தில் 38 மாவட்டங்களுக்கும் இந்த சுற்று மழைப்பொழிவானது மிக சிறப்பாக இருக்கும். அதே வேளையில் வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், கொங்கு மாவட்டங்கள் என அனைத்து பகுதிகளுக்கும் இந்த சுற்று மழைப்பொழிவானது மிக சிறப்பாக பொழியும். அதில் துளி அளவு கூட மாற்றம் இல்லை. அதனால் மழையை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, அடுத்து வரக்கூடிய நாட்கள் முழுவதும் மழை என்ற செய்தியை தான் கேட்க போகிறீங்க. அதனால் மிகுந்த கவனமாகவும் பாதுகாப்பாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டுமென நான் கேட்டுக்கொள்கிறேன். குறிப்பாக டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள், தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் மிகுந்த பாதுகாப்பாகவும் கவனமாகவும் இருங்க.
மேலும் மானாவாரி விவசாயிகளுக்கான வானிலை அறிக்கையை பொறுத்த வரைக்கும் இன்று முதல் நமக்கு நவம்பர் 20ஆம் தேதி வரை தொடர்ச்சியாக மழைப்பொழிவானது தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். இதன் காரணமாக நல்ல ஒரு விவசாயத்துக்கு ஏற்ற ஒரு மழைப்பொழிவாக இருக்கும். சில நேரங்களில் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய மழையாகவும் இருக்கலாம். அதனால் தண்ணீரை அவ்வப்போது அப்புறப்படுத்திடுங்க. அப்பப்போ என்ன சொல்ல, நீங்கள் அப்புறப்படுத்தினீங்கன்னா உங்கள் வயல்வெளிகளில் உங்கள் தோட்டப்பகுதிகளில் அதிகப்படியான நீர் வந்து நம்ம பார்க்க முடியாது. இல்லைனா பயிர்களுக்கு சேதத்தை ஏற்படுத்துகிற வகையில் அழுகிய நிலையில் இந்த மழை நீரானது தேங்கி நிற்கும். அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, மழை நீரை வந்து அவ்வப்போது அகற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் அதை கொஞ்சம் ப்ராப்பராக பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மீனவர்களுக்கான வானிலை அறிக்கையை பொறுத்த வரைக்கும் இன்று முதல் நவம்பர் 20ஆம் தேதி வரை கடல் காற்றின் கிழக்கு திசை காற்றின் வேகம் மிக அதிகமாக இருக்கும். குறிப்பாக மணிக்கு குறைந்தபட்சமாக 45 முதல் அதிகபட்சமாக 60-65 கிலோமீட்டர் வேகத்தில் எதிர்பார்க்கலாம். அதிகபட்சமாக குமரிக்கடல் அதனை ஒட்டி மன்னார் வளைகுடா பகுதிகளில் மிக அதிகப்படியான கடல் காற்றின் வேகம் இருக்கக்கூடும். சில சமயங்களில் 65 கிலோமீட்டருக்கு மேல் இந்த கடல் காற்றின் வேகம் வீசக்கூடும் என்பதால் குறிப்பிட்ட இந்த குமரிக்கடல் முதல் நம்மளுடைய மன்னார் வளைகுடா இடைப்பட்ட அந்த ராமேஸ்வரம் பகுதிகளில் இருக்கக்கூடிய மீனவர்கள் இன்று முதல் அடுத்த நவம்பர் 20ஆம் தேதி வரை கடல் பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மேலும் நாகப்பட்டினத்தை ஒட்டி இருக்கக்கூடிய தெற்கு டெல்டா கடலோர பகுதிகளிலும் நமக்கு மணிக்கு கடல் காற்றின் வேகம் சுமார் குறைந்தபட்சமாக 35 முதல் அதிகபட்சமாக 40-45 கிலோமீட்டர் வேகத்திலும் இருக்கக்கூடும். சில நேரங்களில் 55 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசலாம். அதே வேளையில் வடகடலோர மாவட்டங்கள் அதனை ஒட்டிய தெற்காந்திரா பகுதிகளிலும் இந்த கடல் காற்றின் வேகம் நீடிக்க வாய்ப்பு இருக்குது. இதன் காரணமாக இன்று முதல் நவம்பர் 20ஆம் தேதி வரை இந்த குறிப்பிட்ட சில நாட்களுக்கு கடலோர பகுதிகளில் இருக்கக்கூடிய மீனவர்கள் கடல் பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்படுகிறார்கள். மேலும் இது போன்ற வானிலை தகவலுக்கு மறக்காமல் நம்மளுடைய Jack Weather Report YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனை எனேபிள் பண்ணிக்கோங்க. நன்றி.